ஒன்லி மீடியா தான் என்னோடய சீஃப் கெஸ்டாக இருப்பாங்க அது போக படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் ப்ரொடியூசர்ஸ் தவிர நான் என்னை பொறுத்தவரை என்னோடய சீஃப் கெஸ்ட் பிரதம விருந்தாளிகள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பத்திரிகை மீடியா சகோதர சகோதரிகள் தான் ஸோ எல்லாருக்கும் பெரிய வணக்கம் எனக்கு தெரிஞ்சு நான் எந்த படத்துக்கு வந்து ஒரு சக்ஸஸ் மீட் வச்சதே கிடையாது ஏன்னா படம் ஆனவரை நல்லபடியாக ஓடினா நான் அடுத்த படத்துக்கு மூவாகி போயிருக்கேன் லாஸ்ட்டாக வந்து நைட் ஃபோர் கூட எல்லாம் கேட்டாங்க பண்ணில் பட் இந்த படம் அது எல்லாத்தையும் மீறி ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு ஏன்னா இது வந்து மற்ற படங்களை விட ஒரு ஸ்பெஷல் ஒரு பதிமூணு வருஷம் கழித்து நிறைய பேர் இண்டஸ்ட்ரியே நிறைய பேர் சொன்னாங்க பதிமூணு வருஷம் கழிச்சு இந்த படம் வருது என்ன பெரிய சாதிச்சிட போகுதுன்ட்டு ஆனால் வந்து மக்களுக்கு வந்து இந்த படத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சு ஒரு எதிர்பார்ப்பு ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த படத்தோட நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோடனே அவங்க கொடுத்த ட்ரெமெண்டஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா மைண்ட் ப்ளோயிங் இந்த நேரத்தில் இந்த படம் வெளியே வர முக்கியமாக காரணமாக இருந்த சில பேருக்கு நான் நன்றி சொல்லணும் முக்கியமாக தயாரிப்பாளர் மனோகர் பிரசாத் சார் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் முழுமூச்சா ஒர்க் பண்ண மனோர் பிரசாத் சார் படத்தை பார்த்தோன்னே பிடிச்சி அதுக்கான முயற்சிகள் எடுத்த திருப்பூர் சொல்லணும் சார் அதுக்கப்புறம் இந்த படத்தை நான் வெளிய நாங்கள் வெளியே வரணும் வெளிக்கொண்டு வரணுன்னா சில விஷயங்களுக்காக சில விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் கேட்ட உடனே ஒரு வார்த்தை பேசாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுத்த ஏசி சண்முகம் சார் என் தம்பி ஏசி எஸ் அருண்குமார் அவர்கள் உறுதுணையாக இருந்த திரு மதன் அவர்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் என்னோடய மிகப்பெரிய நன்றி பார்த்தீங்கன்னா நான் அதான் தெய்வங்கள்னு சொல்கிற ரசிகர்கள் பல ஆரம்பத்துலேருந்து அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு அவங்க கொடுத்த ஆதரவு அதுக்கு சப்போர்ட்டாக துணை நின்ற மீடியா சோஷியல் மீடியா பத்திரிகை சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்ன வார்த்தையே தான் தடுமாறேன் ஏன்னா ஒரு இந்த படம் ஜெயிக்கும்ன்ட்டு நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி இவ்வளோ பெரிய ஆதரவு அதாவது என் கேரியரில் நான் சொல்கிறேன் என் படம் இல்லை மற்ற படங்களுக்கும் சேர்த்து இந்த மாதிரி வந்துருக்குமான்னு தெரில நூற்றுக்கு நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பெர்சென்ட் வந்து பார்த்தவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து ரசித்து ரொம்ப பாராட்டி பேசும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல போன இன்டர்வியூல நான் கூட நான் சொல்லியிருந்தேன் எனக்கு திருப்பி கொடுக்க முடிஞ்சது வந்து என்னோட நன்றியும் சில சொட்டு தான் அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அவங்க கொடுத்துருக்காங்க மாதிரி அந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் ஏன்னா அது வந்து கொஞ்சம் பட ஷூட்டிங்குமே வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது நான் நிறையா தடவை சொன்ன மாதிரி என் குருநார் மணிவன் சார் மனோபாலா சார் எல்லாம் நிறையா நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன் அதே மாதிரி மெயினாக நடிச்ச ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் பதிமூணு வருஷம் கழிச்சும் இன்னும் அழகாக கிளாமரஸாக ரசிகர்களோட கனவு கண்ணியாக வளம் வர்ற அளவுக்கு அருமையாக இருக்கிற அஞ்சலி அண்ட் வரு ரெண்டு பேருக்கும் தேங்க்ஸ் இதில் என்னென்னா வரும் வந்து லாஸ்ட் மினிட்ல தான் அந்த ஷூட்டிங் வந்தாங்க ஆக்சுவலாக ஒரிஜினலாக வந்து வேறு ஹீரோ நடிக்க வேண்டிய கேரக்டர் நாங்கள்லாம் ஷூட்டிங் காரைக்குடி போயிட்டோம் நாளைக்கு அந்த ஹீரோயின் வரணும் டியூ டு சம் ரீசன்ஸ் கொஞ்சம் டேட் இஷ்யூ ஆச்சு ஒரு ஒரு வாரம் தள்ளி வர மாதிரி பட் எங்களால் வந்து அந்த ஒரு வாரம் எல்லாம் காம்பினேஷன் இருந்துச்சு ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து கிரியேட் பண்ணி வறுவை கேட்டோன்னா உடனே ஸ்போர்ட்டிவாக ஒத்துக்கிட்டு வருவா வந்தாங்க ஸோ தேங்க்ஸ் டு வரும் அப்புறம் என்னோடய லக்கி ஹீரோயின் அஞ்சலி கலகலப்பு சூப்பர் ரேட் அதுக்கப்புறம் மதகாஜராஜா ரெண்டு பிளாக் பஸ்ட் மூவிஸில் வந்து என்னோடய ராசியான ஹீரோயினாக ஒர்க் பண்ண அஞ்சலி எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஒர்க்கிங் ஜோன் வந்து அஞ்சலி கூட இருக்குது ஏன்னா ஒரு டைரெக்டராக நம்ம சொல்கிறத நம்பி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணும் பொழுது அது ஹீரோக்கள் கூட எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்திருக்கு கார்த்திக் சார் விஷால் இவங்கெல்லாம் வந்து முழுமூச்சாக வந்து நம்பி நம்பி இறங்குவாங்க ஓகே அவங்களுக்கு பிடிக்கிதோ பிடிக்கலையோ நம்ம என்ன சொன்னாலும் வந்து ஒத்துக்கிட்டு இறங்குவாங்க அந்த அந்த கான்ஃபிடன்ஸ் தான் நமக்கு பெரிய பூஸ்டர் அந்த கான்ஃபிடண்ட்டே வந்து நம்ம கொஞ்சம் பயமும் வரும் ஐயோ இவ்வளோ நம்பி நம்மளை பண்ணுறாங்களே நம்ம அவங்களுக்கு கரெக்டாக ரிசல்ட் கொடுக்குறமே அந்த பயம் ஒன்று வரும் அப்படி இல்லாமல் ஒரு டைரக்டரோட ப்ரொஃபஷனில் தலையிட்டாங்கன்னு வைங்களேன் ஓகே நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்கிறேன்ட்டு நம்ம பொறுப்பு வந்து ஷேர் ஆயிருது வேற வேறு சார் நம்பி நீ ஓகே சார் நம்பி வரோம் நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்க போது எங்களோட பொறுப்பு அதிகமாக கூடிடுது அந்த வகையில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அஞ்சலி சில ஹீரோயின்ஸ் தான் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்பி ஒரு படத்தில் ஆற்றுல குதிக்க சொன்னால் குதிச்சுட்டாங்க உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு நம்பி இறங்குற ஹீரோயின் வெறும் அழகு மட்டும் இல்லாமல் திறமை இருக்கிறதுனால தான் இவ்வளோ நாளாக ஏன்னா அவங்க வந்து ஒரு சின்ன பொண்ணாக நான் வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணேன் அகோ என் வயசை சொல்லி என்னை டேமேஜ் பண்ண மாதிரி அது எந்த வருஷத்தை நான் சொல்லலை அப்போ ஆரம்பித்து இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து ஒரு டாப் என்ன இருக்கிறாங்க கங்க்ராட்ஸ் அஞ்சலி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் த கோஆப்ரேஷன் யூ கிவென்ட் டு திஸ் மூவி தேங்க்யூ அப்புறம் சந்தானம் சந்தானம் நான் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ரிலேஷன்ஸ் எக்கச்சக்கம் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன போனேன் இன்ட்ரூலியே கலக்கல அஞ்சு நாள் தான் பண்ணார் தீய வேலை செய்யக்கும்போது ஒரு சிக்ஸ் டேஸ் பட் இந்த படம் வந்து படம் ஃபுல்லாக எக்ஸ்ட் ஃபைட் சாங்கை தவிர படம் ஃபுல்லாக விஷாலோட ஒரு ட்ராவல் பண்ணார் அது ஒரு ரிசல்ட் இப்போ வந்து சூப்பராக வந்திருக்கு சந்தானம் அண்டு சோனு சூட் இன்ஃபேக்ட் வந்து சின்ன இந்த இடத்துல மெட்ராஸில் ஷூட்டிங் கொஞ்சம் தரங்கள் வரும்போது ஐ ஒட் டு தேங்க் அதோ ஒன் இம்பார்ட்டண்ட் கேரக்டர் மிஸ்டர் கிரண் மனோகர் சாரோட ஹைதராபாதில் எல்லாம் அவரு இங்கேருந்து ரெண்டு நாள் ஷூட்டிங் நாங்கள் போய் ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கேப் கேப் விட்டு பார்த்தா ஷூட்டிங் என்னால் ஒரு கோழுவை முடிக்க முடியல மனோர் சார்கிட்ட போய் சொல்லி ஒரு ரெண்டே நாள் தான் சார் ஷூட்டிங் ஹைதராபாத்லேருந்து நாங்கள் போய் உட்காந்து ஒரு கண்டினியூஸாக முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள்லேருந்து படத்தை நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம் கிரண் சார் சார் இன்னும் எவ்வளோ நாள் சார் ஷூட்டிங் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் சொல்லிவிட்டு படத்தை முடிச்சுட்டு வந்தோம் ஸோ இந்த சந்தோஷத்தில் தேங்க்ஸ் டு கிரண் சார் அதுக்கப்புறம் என்னோட பில்லராக கூட சப்போர்ட் பண்ண வெங்கட் அப்புறம் சூப்பராக பண்ண ரிச்சர்ட் ஸ்ரீகாந்த் அப்புறம் எப்பவுமே சிங் சுந்தர்சிந்தான் பக்கத்துலேயே தேடலாம் விச்சு என்னோடய ப்ரெஷர் கிஷர் எல்லாத்தையும் தாங்கிக்கிற என்னுடைய நண்பர் ஆ டேரக்டர் ஆ டேரக்டர் அப்புறம் ப்ரொடக்ஷன் சீஃப் பாலகோபி சார் அப்புறம் என்னோட மிஸ்டர் மணி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் தேங்க்ஸ் அப்புறம் இப்போ பதிமூணு வருஷம் கழிச்சோம் அந்த சாங்கை கேட்கும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க படத்தை பார்க்கும்போது படம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு ஆனால் சாங் கேட்கும்போது ஆர் ஆர் கேட்கும் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் ஆக்சுவலாக காமெடிக்கு வந்து ஆர் ரொம்ப முக்கியம் காமெடி ஆகட்டும் அந்த ஹீரோயிசம் வரும்போது அந்த ஆர் ஆரில் ஆகட்டும் வெறும் பாட்டு மட்டும் இல்லை ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆர்ஆர் என் படங்களை நான் பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த படத்தில் தேங்க்ஸ் டு விஜய் சார் ஒரு சாதாரண சீன் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ஆரில் அவ்வளோ எலிவேஷனு அதே மாதிரி சாங்ஸ் ஆகட்டும் என் வாழ்க்கையில் நான் அதிகமாக உட்காந்த சாங் இந்த படத்தில் தான் ஓகே எதாவது கம்போசிங் ஒரு அஞ்சாறு நாள் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணணும் ஏன்னா ஏதாவது வித்தியாசமாக வார்த்தை வரணும் வார்த்தை வரணுன்ட்டு அந்த பாட்டு எப்படியோ லீக் தங்கள் வெளியில் வந்தாலும் கூட அது பெரிய அப்போ வரவேற்பாக பெருசாக அது ரீச் ஆகல ஆடியன்ஸுக்கு எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு இந்த பாட்டு பெரிய லெவலில் ஹிட் ஆகணுமே என்னடா இன்னும் ஹிட் ஆகலை ஹிட் ஆகலை அப்படின்ட்டு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன் ஒரு நம்ம ஜட்மெண்ட் தப்பாகி போச்சா ஆண்டனி அவ்வளோ டார்ச்சர் பண்ணி இந்த பாட்டு வாங்கணுமே ஏன் அதுக்கு அவ்வளோ ரிசப்ஷன் அவ்வளோ ரீச் ஆகலைன்னு நினச்சேன் ஆனால் என்னோடய குறையெல்லாம் தீர்ந்துருச்சு இந்த படத்தில் தொம்பைக்கு தொம்பைன்னு ஒரு சாங்கு ஆக்சுவலாக அந்த சாங்கெலாம் பார்த்திங்கன்னா சுத்தமான தமிழ் வார்த்தைகள் திரு வானபமாலைய அவர்கள் வந்து பழைய நாட்டுப்புற கோர்த்து இப்போ ஒரு புக்கு வச்சுருந்தார் அதுலேருந்து எடுத்த வார்த்தைகள்லாம் அத்தனையுமே நானும் விஜயும் உட்காந்து கோத்து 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 அது பண்ணணும் கிட்டத்தட்ட என் லைஃப்பில் ஒரு ஒரு வாரம் நாங்கள் வந்து கம்போஸிங் மட்டும் உட்காந்தோம் இப்போ அந்த பாட்டோட வைப் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது என்ன ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கார் விஜய் தேங்க்யூ விஜய் அதே மாதிரி சிக்கு புக்கு ரயில் வண்டி அந்த சிக்குப்புக்கு ரயில் வண்டி வந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை நானும் விஜயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் பக்கத்துல உள்ள ஒரு இன்ஜினியர் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஒரு சாங் கேட்டுச்சு என்ன விஜய் நல்லா இருக்கே சாங்குன்னு இல்லை சார் வேறு படத்துக்கு போட்டேன் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஐயோ நல்லா இருக்க ஒரு தவிர ப்ளே பண்ணி பார்க்கலான்னு ப்ளே பண்ணி பார்த்தா அந்த சாங் சூப்பராக இருந்துச்சு விஜய் என்ன இப்படி ஒரு அருமையான சாங்கு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி தான் அந்த பாட்டு இப்போ வந்து எல்லா திருவிழாலையும் அந்த பாட்டு ஒழிக்காத இடமே கிடையாது ஸோ அந்த மாதிரி விஜய் ஆண்டனியோட இது அப்புறம் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ் இப்படியெல்லாம் ப்ரொடக்ஷன் அமையிறதுக்கு உண்மையாக டிலே ஆச்சுங்கிறது வேறு விஷயம் பட் ப்ரொடக்ஷனில் வந்து அந்த படம் பண்ணிகிட்டு இருக்க போது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு இது வேணுமா இது தேவையா செலவு கம்மி பண்ணுங்க அந்த ஆர்டிஸ்ட் எதுக்கு கதை இப்படி இருக்கா சீன் இப்படி இருக்கா ஒரு வார்த்தை கேட்கல மேன் மக்கள் மேன் மக்கள்ங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் ஸ்டைலில் வந்து எனக்கு அப்படி ஒரு நான் கேட்டதெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் பேனர் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி சின்ன ஒரு கேப் வந்துச்சு கேப்புக்கு அப்புறம் இந்த கம்மிங் பேக் இந்த படம் மறுபடியும் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட கொடியை பறக்க வைக்கணும்னு நம்புகிறேன் மனோர் சாருக்கு ரிக்வஸ்ட் யூ ஹவ் டு டூ லாட் ஆஃப் மூவி சார் யூ கம்மிங் பேக் இது கம்மிங் பேக் இல்லை ஒரு சின்ன நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கேப் எடுத்துக்கிட்டீங்க அவ்வளோதான் ஏன்னா உங்களை மாதிரி பெரிய பேனர் வரும்போது எவ்வளோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து ஒர்க்கு ஜா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நிறைய நல்ல படங்கள் வரும் சினிமாவை தெரிஞ்சு சினிமாவை ரசித்து சினிமாவை பண்ணக்கூடிய ஒரு ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப கம்மி ஸோ இன்னவே நான் விஷால் சார சொல்லிக்கிறேன் வில் பி வில் பி ஸோ ஹாப்பி ஐ திங்க் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட மறுபடியும் ஒரு என்ட்ரி பெரிய லெவலில் வர்றதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக மதகராஜா இருக்குன்னு நம்புகிறேன் எல்லாத்துக்கும் அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என் தம்பி இந்த மனுஷன் வந்து பட்ட கஷ்டத்துக்கு வந்து வெளியில் சொல்லாத எவ்வளோ விஷயம் இருக்குது இவர் வாங்க போக தான் பேசுவேன் ஆனால் உரிமையாக இப்போ சொல்லணும் இவன் பட்ட கஷ்டம் அவ்வளவு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஓன் பிலீவ் எனக்கு ஒரு நாள் வந்து வெளியில் அது வைக்க சொல்லாத தகவல் இவர் டிரைவர் ஃபோன் பண்ணுறாரு அவசரமாக போய் பார்த்தா அந்த ஆறு அடி உருவம் ஒரு காரில் மயங்கி கிடக்குது அவ்வளோலாம் அது எல்லாம் விட்டுருவோம் அந்த மாதிரி பல கஷ்டங்கள் அதே மாதிரி அந்த படம் பண்ணும்போது அது உடம்பை வருத்திக்கிட்ட ஒரு பட்ட கஷ்டம்லாம் இப்போது இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறது விஷால் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம உண்மையாக உழைச்சி சின்சியராக நம்மளோட ஃபுல் எஃபெக்டாக போட்டால் கண்டிப்பாக ஆண்டவனும் மக்களும் நம்ம கைவிட மாட்டாங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய உதாரணம் இது வந்து மேக்சிமம் இந்த படத்தோட வெற்றியோடய சந்தோஷம் விஷாலோட சின்சியாரிட்டிக்கு விஷாலோட உழைப்புக்குன்னு நான் வந்து சத்தியமாக சொல்லுவேன் தேங்க் காட் ஏன்னா இந்த படத்தோட வெற்றி வந்து விஷாலுக்கு மார்க்கெட் ஆசிட்ஸ் நல்லா இருக்குது அது எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் இந்த வெற்றி என் தம்பிக்கு ஒரு பெரிய மருந்தாக அமைஞ்சிருக்கு ஐ எம் ஸோ ஹாப்பி ரெண்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் பட்ட வேதனை எங்களுக்கு தான் தெரியும் என்னென்னமோ சொன்னாங்க ஐநோ இல்லை விஷாலோட இதுக்கு வந்து ரெண்டு நாள் இல் கம் பேக் ஆகிண்டுட்டு அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து நிற்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மதகஜராஜோட வெற்றியோடய சந்தோஷம் எல்லாம் என் தம்பிக்கு போய் சேரணுன்னு ஆசைப்பட்றேன் அண்டு எல்லாத்தோட முக்கியமாக என் தெய்வங்களாகிய ரசிகர்கள் மக்கள் மிகப்பெரிய நன்றி கூட்டக்கூட்டமாக படத்தை பார்த்து நான் பார்த்து அந்த தேட்டர்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ கூட்டம் கீழே உட்காட்டுக்கும் போது நான் என்ன நாங்கள்லாம் அவங்களுக்கு கைமாறு பண்ணோன்ட்டு தோணும் அவங்க எங்களை நாங்கள் சோறுற ஒவ்வொரு சோறு வந்து அவங்க போட்டு என்ன சொல்லலாம் எங்கள் உழைப்புக்கு போட்ட கருணைன்னே சொல்லலாம் அப்படி வச்சுக்கலாம் அந்த மாதிரி ஸோ இந்த தருணத்தில் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் யாராச்சும் விட்டு போயிருந்தால் மன்னிச்சிக்கோங்க எல்லா தேட்டர் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாேருக்கும் நன்றி இது வந்து ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு இல்லை இது வந்து நன்றி மீட்டிங் இது ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி உங்களோட சப்போர்ட் என்னக்கும் எங்களுக்கு தேவை நன்றி நன்றி நன்றி